இன்றைக்கி முருங்கை பொடி செய்ய போகிறேன். அதுக்கு மேலே உர உருவி வச்சுருக்கிறேன். ஒரு நாளைக்கு காயிட்டு அதுக்கப்புறம் பொடி செய்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். ஒரு நாளைக்கு நல்லா உணர்த்திக்கிங்க. பார்த்தீங்கன்னா உருவி காய வச்ச முருங்கை தலையெல்லாம் இந்த அளவு காஞ்சிருச்சு. நான் மூணு நாள் நெவல்லையும் உணர்த்தி காய வச்சிட்டோம். இனி இதெல்லாம் வறுத்துக்கலாம். தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் எள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அப்படி இடித்து வச்சுருக்கிறேன், ஒரு நாலஞ்சு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு தலையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்படி இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுங்க. முதல்ல கடலைப்பருப்பு போட்டுங்க. நல்லா வறுவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் வறுவிட்டு நீ மிளகா சேர்த்துக்கலாம், ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா சத்தானது. அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெடாது. குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தோசை மேலே போட்டு கொடுக்கலாம், சாப்பாட்டில் போட்டு கொடுக்கலாம். இது நல்லா பக்குவமாக வறுத்து வச்சுக்கணும். ஒரு மாதத்துக்கானாலும் கெடாது. மிளகாயும் போட்டுக்கலாம், பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது சிம்மில் வச்சே வறுத்துக்கணும். பச்சையை வச்சு தீஞ்சு போயிரு.
வறுபட்டுச்சு, எல்லாம் எடுத்து கொட்டிக்கலாம். கடைசியாக பூண்டு வறுத்துக்கலாம். இப்படி ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. ஆறுட்டு முருங்கைத்தழை போட்டு வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கிற முருங்கைத்தழைக்கு இந்த அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எச்ச எடுத்தால் எச்ச எடுத்துக்கோங்க. காரமெல்லாம் கடலைப்பருப்பெல்லாம் நான் ஒரு புடி கீரை தான் எடுத்து காய போட்டேன். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் எச்சா கீரை போட வந்தால் இதெல்லாம் எச்சா சேர்த்திக்கங்க. இந்த மாதிரி நிழலில் உணர்த்தி வறுத்துக்குங்க. நீங்கள் தோ காயெல்லாம் செஞ்சால் கூட அதுக்குள்ள ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லது. சும்மா சாப்பாட்டில் போட்டு நெய் வெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எங்கே வேணாலும் முருங்கைக்கீரை கிடைக்குது. பார்த்தீங்கன்னா முருங்கைத்தழை கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வறுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி நசுக்குனிங்கன்னா பொறு பொறுன்னு இப்படி போகணும். இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. ஏற்கனவே காஞ்சதே கொஞ்சம் வறுத்தா போதும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் அதிலே கொட்டிக்கலாம். வேறு ம் நீ பூண்டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கணும். நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்குங்க. பூண்டை இடித்து வச்சுக்கோங்க, அப்படியே வறுக்கக்கூடாது. ஒன்று அதையும் இடித்து வச்சுக்கோங்க இடிகல்ல. பூண்டு இந்த அளவுக்கு வறுத்துக்கும், கலர் மாறுற அளவுக்கு நீ எடுத்து அதிலே கொட்டிடலாம். நீ எல்லையும் போட்டு வறுத்துக்கலாம்.
இது சிம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. எள்ளு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்குங்க. இனி இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாம் வறுத்தாச்சு. ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிட்டு அப்புறம் தலையை போட்டு அரைச்சிக்கோங்க. முருங்கை தலையை அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே உப்பும் சேர்த்து அரைச்சிக்குங்க. முதல்ல கொஞ்சம் ஓட்டிட்டு அப்புறம் முருங்கை தழை போட்டு வறுத்துக்கலாம். இந்த முருங்கை தழை போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பருவருன்னு அரைச்சிக்குங்க. ரொம்ப நெவு நெவுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். முதல் பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி தொடச்சி வச்சுக்கோங்க. ஈரம் இருக்கக்கூடாது, ஈரம் இருந்தால் கெட்டு போயிரு. ஈரம் இல்லாத மிக்சி தொடச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் முருங்கைக்கீரை போட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சாச்சு. முருங்கை பொடி ரெடி. இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. நெய்யோ எண்ணெயோ ஊற்றி சாப்பிட்லாம், நல்லெண்ணெயோ. நீங்கள் ஏதோ ஒரு காயெல்லாம் வேவிச்சு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு கூட செய்யலாம். குட்டீஸ் குழந்தைகளுக்கெல்லாம் தோசை செஞ்சால் அதில் மேலே தூவி கொடுக்கலாம். நல்லா சத்தானது. இந்த மாதிரி அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. இந்த அளவில் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க. முருங்கை பொடி தயார், முருங்கைக்கீரை பொடி தயார். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.